ஏங்க, சாட்டர்டே சண்டே லீவில் எங்கேயாவது போயிட்டு வருவாங்க. ரொம்ப போர் அடிக்குது.
ஒரு வண்டியை எடுங்க, நம்ம மூணு பேரும் நல்ல ஜாலியாக சுற்றிட்டு வருவோம். இந்த கொடைக்கானல்ல குணா குகை இருக்காம, அதை போய் பார்த்துட்டு வருவோமா?
மாட்டிட்டு சாகவா? அதெல்லாம் வேண்டாம்.
உள்ளே போக பர்மிஷன்லாம் கிடையாது. சும்மா அப்படி சுற்றி பார்த்துட்டு வரலாம். வெயிலெல்லாம் மண்டையை பொழக்கலாம். அம்மையை விட்டுட்டு போயிடுவோம்.
என்னது, டூருக்கு போறீங்களா? டூருக்கு ரொம்ப முக்கியம். வீட்டில் 1008 பிரச்சனை இருக்கு. இவைகளுக்கு பிக்னிக்கு கேக்குதா? பிக்னிக்கு மண்டையை உடச்சு போடுவேன்.
அத்தை, நம்ம எல்லாரும் போவோமா அத்தை?
அத்தை, எல்லாரும் போவோமா அத்தை? மூஞ்சிய பாரு மூஞ்சி. போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா. வீட்டில் 1008 வேலை இருக்கு, இவளுக்கு ஊருக்கு போக மாட்டேன். ஒரு மாமியார்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும் போல, இல்லைன்னா இப்படித்தான் நடக்கும்.
மது என்ன பண்ணிட்டான்னு இப்ப நீ அவளை திட்டிட்டு இருக்க? மூக்குல டிஞ்சு விட்டுருவேன்.
சும்மா இந்த ஒரு டைலாக்க சொல்லி வித்து பிழைக்காத. போ, போய் வேலை வெட்டி இருந்தா பாரு. எப்போ வெளிநாட்டு போக போற?
நான் இப்போதைக்கெல்லாம் போக மாட்டேன்.
ஆமா, வேலை வெட்டிக்கு போவாம இங்கேயே கடை. வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாதிச்சுட்டு ஒரு 5 வருஷம் இருந்துட்டு வருவான்னு பார்த்தா போக மாட்டானா.
வந்து 6 மாசம் தானே ஆகுது. போறேன், ஒரு வருஷம் கழிச்சு போறேன்.
ஒருவேளை குழந்தை பெற்றுட்டு போவானோ?
அத்தை, இந்தாங்க.
ஏ அப்பா, அவ மண்டை தண்டிக்கு செம்பளை கொண்டு வந்திருக்கா. ஒரு சின்ன டம்ளரை கொண்டு வந்தா என்ன குறைஞ்சா பெறுவ? வெயில் காலம் ஆரம்பிச்சுட்டு நல்லா எல்லாரும் தண்ணி குடிங்க. அப்புறம் நோயையே இழுத்து வச்சிடாதீங்க. சூடு அதிகமான எல்லா நோயும் வந்துடும். இந்த டீ செம்ப கேட்ச் புடி.
அம்மா, என் மண்டை.
என்ன பண்ணிட்ட? ஐயோ, மது கீழே விழுந்துட்டா.
ஏ அப்பா, அதுக்கு தாய் மூஞ்சில ஏறி தான் போவியோ?
மது, மது, இளவரசி, மது, மது.
என்ன சும்மா டிராமா பண்ணிட்டு இருக்கா? ஏறி வாரேன். ஏந்தா ஏட்ட, இங்க பாரு, எந்திரி. என்ன நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க? சின்ன செம்பு விழுந்து மண்டை உடஞ்சிருமோ? ரத்தம் கூட வரல, எந்திரிட்டி.
என் மண்டையிலையா செம்பு தூக்கி போட்ட கிழவி? இரு, உன்னை எப்படி பயம் காட்டுறேன் பாரு. நான் யாரு? நான் யாரு? ஆ, பேய் நிக்கி. செத்துப்போ பேயே, செத்துப்போ. செத்துரு செத்துரு, பிசாசு வந்திருக்கு. உன் கையை கடிக்கிறேன் பாரு. வ வ வ வ வ வ.
எம்மா எம்மா எம்மா, இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு இவன் மண்டையில ஏதோ விழுந்துட்டு. எல்லாம் என்ன காப்பாத்து காப்பாத்து காப்பாத்து.
சாவு பேயே சாவு, பேயே சாவு.
எம்மா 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 எம்மா, செம்பு விழுந்ததெல்லாம் மெண்டல் ஆயிட்டா. எல்லாம் காப்பாத்து, எல்லாம் காப்பாத்து.
100 கொலைகளை பண்ண கொலகாரி வந்திருக்கா. இவளை பிடிச்சி ஜெயில போடுங்க.
யாத்து, நான் ஒரு எறும்பை கூட கொல்ல மாட்டேன்னு விடு.
வாங்கிக்கோ பேக் சைடு மிதி, வாங்கிக்கோ ஃப்ரண்ட் சைடு மிதி, டிக்கி அடி வாங்கிக்கோ, டிக்கி அடி, செருப்படி, வாயில அடி, ஷூவை கொண்டாடி, வாயில அடி, சோழிய முடி.
என் பாவி மக்கா, என் புருஷனும் என் மாமனும் பார்த்துக்கிட்டு இருக்கானவுல.
கழுத்த நெறி, கிளவி கால முறி.
எம்மா கொன்னுட்டா, என்னை கொன்னுட்டா, என்னை கொன்னுட்டா, என்னை கொன்னுட்டா.
ஐயோ, மயக்கம் வருதே.
எனக்கு என்னாச்சு? நான் எங்க இருக்கேன்? அத்தை, உங்களுக்கு என்னாச்சு? ஏன் அழறீங்க?
இவகிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். ஏதோ மனசை வச்சு அடிச்ச மாதிரி இருக்கு. தலையில அடிபட்டு உடனே தெரியுமோ நடிக்கா. இவட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒன்றும் இல்லம்மா, கண்ணுல பூரா தூசியா விழுந்துட்டு அதான் கிடந்து கதறி அழுதேன்.
ஐயோ அத்தை, நான் ஊதி விடவா?
வேண்டாம்மா, ஊதுன வரைக்கும் போதும்.
மது, உனக்கு ஒன்றும் அவளைய உன் மண்டையில செம்பு பட்டுட்டு வா, ரூம்ல போய் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க.
சீ, இவன்லாம் ஒரு மனுஷனா? பெத்த தாயை போட்டு அடி பின்னி படல் எடுத்தா, ஆனா அவளை கூட்டு போறான் பாரு. அட்லீஸ்ட் அவன் பொண்டாட்டிக்காத உண்மையா இருக்கான். ஆனா அந்த கிழமை அவளத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு எப்படி சந்தோஷமா இருக்கான்.
வடிவு, என்னாச்சுமா?
என்ன ஆச்சா? எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிற. உங்களுக்கு கண்ணில் தீயதான் வைக்கணும். போயா. என்ன அடி எப்பா.
கிளவி ஓவரா திமிரில் ஆடுனா மருமவ ஆடி வெளுத்து புட்டா.
ஏக்கா, டெக்கரேஷன்லாம் நல்லா இருக்காக்கா? இளிச்சக்காக்கும் மேனேஜருக்கும் இந்த டெக்கரேஷன்லாம் நானும் கீதாக்காலும் தான் பண்ணோம்.
நல்லா அழகா இருக்கு. நல்லா அழகா லைட் எல்லாம் போட்டுட்டு இருக்கீல.
ஏக்கா, நீங்கள் எங்கே வாரியோ? நீங்களாம் அங்கே வரக்கூடாது. போங்க போங்க, உங்கள் வீட்டுக்கு போங்க. இதை பார்த்து வயிறு எரிஞ்சு செத்து போயிருவியோ.
ஏன் இஷ்டம்? நான் எங்க வரணும் எங்க போகணும்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. நான் அப்படித்தான் வருவேன். பானுமதி, இளிச்சக்காலுக்கும் மேனேஜருக்கும் ஆடல் பாடல் நிகழ்ச்சி வச்சிருக்கோமா. அதை பார்க்கும்போது உன் மனசு இன்னும் கஷ்டப்படும். வேண்டாமா, நீங்க அது ஓடு. ஏ குண்டு சனியனே, என்னைய பத்தி நீ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? நான் உட்காந்து பாப்பேன். நீங்க என்ன லட்சணமா ஆடி பாடுறீங்க, நான் இருந்து பாக்கேன்.
சரி, என்னென்ன ஒளிஞ்சு போட்டோம், அது ஓரமா உட்காந்துட்டு போட்டோம், விடுங்க.
உங்கள் நல்லதுக்கு தான் சொன்னேன். சரி, அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்.
பெருசா நீட்டு வாழுவோம். என்னமோ பெரிய பாப்பு சிங்கர் நினப்பு. அவ்வளவு வெறும் சூத்த கத்திரிக்கா.
Welcome to இளிச்சக்கா அண்ட் மேனேஜர்.
நல்லா அழகா போட்டிருக்க அளவுல. இந்த இடத்துல தானே எப்போ நம்ம பிரியாணி செஞ்சு தும்போம். நல்ல லைட்டு கீட்டெல்லாம் போட்டு. இது என்னடி ஒரு தட்டுப்புற பழம்?
எல்லாம் சம்பிரதாயத்துக்காக வச்சிருக்கிறது. அதுக்குன்னு எடுத்து தின்றாதீங்க. தின்னாலும் பிரச்சனை இல்லை, அது உங்கள் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். சரி சரி, உட்காருங்க. Take your seat. நாங்களே எங்கள் ப்ரோக்ராமே ஆரம்பிக்க போகிறோம்.
பானுமதி, நீங்க ஏமா இருக்க? நல்லா இருக்கியா? நான் நல்லா இருந்தா நல்லா நல்லா உனக்கு என்னடி? நல்லா தட்டி பறிச்சுட்டியா என் காதலனா என்கிட்ட இருந்து.
சரோ டார்லிங், அதுகிட்டே பேச போக வேண்டாம். அது ஏதாவது கிறுக்கு மாதிரி பேசும்.
ஏக்கா, முனிசு வரலையா? ஆபீஸுக்கு போயிட்டாமா. நான் கூப்பிட்டேன். இல்ல இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்கு, ஏற்கனவே நிறைய லீவு போட்டா பத்துக்கிட்டாங்க, அதனால போயிட்டான்.
Hello, 1 2 3 mic testing.
மைக்கெல்லாம் நல்லா தான் பாடுதே, நீ பாட்டு படி.
மாப்பிள்ளை வரான் மாப்பிள்ளை வரான் தங்க வண்டியிலே, பொண்ணு வரா பொண்ணு வரா சாக்கடை வண்டி சி வளையல் வண்டியிலே.
ஏட்டி என்ன சாக்கடை கேட்கணுன்ட்டு கிடக்க?
சாரிக்கா, வாய் கொஞ்சம் குளறிட்டு. எங்க ஊரு மேனேஜர் தங்கமான மேனேஜர், மொட்டை போட்டு ஆடும் அழகான மேனேஜர், அருமையான மேனேஜர். அவருக்கு ரொம்ப பிடிச்சது இளிச்சக்காவின் சிரிப்பு, இளிச்சக்காவின் சிரிப்பு. காக்கா போல மீச வச்சிருக்கும் எங்கள் மேனேஜர், எங்க ஊரு பேங்க் மேனேஜரு இளிச்சக்காவை காதலித்து கல்யாணம் செய்தாரு. ஓ ஓ ஓ லால லாலலா, ஓ லால லாலலா. சுருள் முடி வைத்திருக்கும் சுருளி, எங்கள் சுருளி, எங்கள் சுருளி. ஆம்பளை போல் ஹேர் ஸ்டைல் வைத்திருக்கும் எங்கள் அக்கா இளிச்சக்கா. இளிச்சக்கா அன்பில் நல்லவர், இளிச்சக்கா சிரிப்பில் வல்லவர். பல் விளக்கும் பேஸ்ட்டுக்கு விளம்பரத்துக்கு போகலாம். எங்க அக்காவின் சிரிப்பு, எங்க அக்காவின் சிரிப்பு.
இதெல்லாம் ஒரு பாட்டு கடந்து எனத்தையோ கூவுதா.
பால் போல மனம் படைச்ச எங்க மேனேஜர் ராஜேஷு, அவருக்கு ஏத்த ஜோடி எங்க இளிச்சக்கா சரோஜா. வாழ்க பல்லாண்டு, கல்யாண மாப்பிளை நூறாண்டு. இந்த மணமக்களை நூறாண்டு காலம் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தது நான் ஒரு பாட்டு பாட வாரேன். மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். சரோஜாக்கா 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு வழங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
குரல் என்ன சளி பிடிச்ச கிளவி மாதிரி போகுது.
ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு பிள்ளை நிக்கையில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல, 100 வருஷம் மேனேஜரும் இளிச்சக்காலும் பேரு விளங்க இங்கு வாழணும். சுந்தரி நீயும் சுந்தரன் அவரும் சேர்ந்திருந்தால் திருவோணம். ஓஹோ ஓஹோ. என்ன ஏன் பேர் வருது?
அது ஒரு பாட்டு டி.
கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு, உண்மைகள் சொல்வேன் சுதியோடு நயமோடவே விளையாடும் கல்யாண கல்யாண சாகங்களே. நன்றி, வணக்கம், கல்யாண வாழ்த்துக்கள். எப்படி பாடிட்டு வர பாரு குண்டச்சி. இவளை இவன் மூஞ்சியும் பார்த்தாலே எனக்கு அப்படி எரியுது.
அடுத்து யாரும் பாடுறதுன்னா வாங்க.
நான் வாரேன்.
இந்த மெண்டல் இதுக்கு வரப்போகுது.
First of all congratulation Mr and Mrs Rajesh.
என் பேர் ராஜேஷ் கிடையாது, என் பேர் சரோஜா.
இங்கிலீஷ் கூட தெரியல. மிஸ்ஸஸ் ராஜேஷ்னாலும் அவர் பொண்டாட்டின்னு அர்த்தம்.
இங்க இரு பானுமதி, நீ எல்லாம் ஒன்றும் பாட வேணும்னு அவசியம் இல்லை. யாரும் ஒன்றும் பாட சொல்லல. தேவையில்லாம மைக்கு தூக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காத போ.
என்னட்டி உங்க சௌரியத்துக்கு பேசுறீங்க? மைக்கு கிடைச்சா யாருனாலும் வாழ்த்தி பாடலாம், எப்படினாலும் பாடலாம். நான் பாடாம விட மாட்டேன். சீக்கிரம் ரெண்டு வரி பாடிட்டு இடத்த காலி பண்ணுங்கக்கா, நாங்கெல்லாம் ஆடணும். நீ பேசி முடிச்சாலே விடிஞ்சிரும், நீ ஆட வேற பொரியாக்கும்.
மைக்கை வச்சுக்கிட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, பாடிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
மொட்டை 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 ராசா, மொட்டை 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 ராசா, சொறி பிடிச்ச பேங்கில் சொறி பிடிச்சு அலையும் மொட்டை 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 ராசா.
இந்த அக்கா ரொம்ப ஓவரா போகுது.
கெட்டு போன பழங்களை வியாபாரம் செய்யும் கெட்ட புத்தி சரோஜா சரோஜா சரோஜா, இளிச்ச வாயி சரோஜா, இளிச்ச மூஞ்சி சரோஜா, நெளிஞ்ச மூஞ்சி சரோஜா. பானுமதி போதுமா நிறுத்து. வாழ்க பல்லாண்டு நெளிஞ்ச மூஞ்சிகளே, வாழ்க பல்லாண்டு. சாலல்லா சாலல்லா குதிரை மூஞ்சி மேனேஜர், சொறி பிடிச்ச மேனேஜர் இந்த ஊரில்லா. சிச்சி சி செவ்வந்தி இளிச்சக்கா ஒரு அம மூஞ்சி, இவங்களுக்கு கல்யாணம் தேவைதானா? சாலாலா சாலாலா திருட்டு மூஞ்சி மேனேஜர், பிள்ளை பிடிக்கும் மூஞ்சி கொண்ட இளிச்சக்கா சூப்பர். ரெண்டு பேரும் ஒரு கோண மூஞ்சி, ரெண்டு பேரும் கோண மூஞ்சி, இவங்கள தான் பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
சரி அம்மா ராசத்தி மைக் வச்சுட்டு போங்க, இல்லைன்னா சரவணனை கூப்பிட்டுருவேன், சைக்கோ சரவணனை.
நன்றி வணக்கம். எப்படி மேனேஜரை அசிங்கப்படுத்துறேனா வச்சு செஞ்சுட்டேனா?
நிம்மல் தான் அசிங்கப்பட்டிருக்கோம். உடம்பு ஃபுல்லா கெட்ட புத்தி வச்சு இப்படி ஒரு பாட்டு பாடியிருக்கோம். நீங்கள் போலாம்.
வாரேன். படிச்சா இப்படி படிக்கணும்.
சரி வாங்க, இப்போ டான்ஸ் எல்லாரும் ஆடிடுவோம். நானும் கீதாக்காவும் பாடுவோம், மற்ற எல்லாருமே சேர்ந்து ஆடுவோம். பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, பச்சைகளில் பூ பூ பூ, பூச்சிகளில் மின் மின் மின், சங்கீதம் சொல்லித் தருமே பட்டு பெண்ணே. பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. நன்றி வணக்கம்.
எல்லாரும் ரொம்ப அழகழகா சூப்பர் சூப்பராக பாடினீங்கோ ஆடினீங்கோ. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பானுமதி நிம்மல் கூட நல்லா அழகா பாடுச்சு. ரொம்ப நன்றி.
எங்க மேல பாசம் வச்சு எங்களுக்காண்டி ஆடல் பாடல் நிகழ்ச்சி வச்சவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன கைமாறு பண்ண போறேன்னு எனக்கு தெரியல.
கைமாறு கால்மாரெலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு நாள் நீங்களும் மேனேஜரும் ஜோடியா ஒரு டூயட் பாட்டை ஆடி காட்டுங்க.
போட்டி இவ வேற. எம்மா என்ன வெக்கம் எங்க இளிச்சக்காலுக்கு. <laughs> சரிடி, ரொம்ப நன்றி வந்த எல்லாத்துக்கும்.